வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பூர் அமுதமுகில் சமையலேருந்து இன்றைக்கி என்ன சமையல்னா சாம்பார் தாங்க. அதாவது பிளாமுஸை வச்சு நான் கறி குழம்பு மாதிரி மட்டன் குழம்பு மாதிரி வச்சு காட்டினேன். இந்த பிளாமுஸை போட்டு இன்றைக்கி ஒரு பருப்போட போட்டு சாம்பார். இதுக்கு வந்துங்க தண்ணி வச்சுருக்கோம். பருப்பை பாருங்கள், இதில் ஒரு நூறு பருப்பு எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த பருப்பு வந்து அங்காடியில் வாங்கின பருப்பு. சல் சட்டுன்னு வேகுங்க, நல்லாயிருக்கும். அதை வாங்கிட்டு வந்திருக்கோம். இதை போடுவோம், அலம்பிட்டு போடுவோம். இதில் எதுவுமே காய் போட வேண்டியது இல்லைங்க, பிளாம்ஸ் மட்டும்தான் போட போகிறோம். அப்புறம் நான் வெங்காயம் தக்காளி எல்லாம் அரிஞ்சோடனே உங்களுக்கு காமிக்கிறேன். அது வரையும் இது வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இது சீக்கிரமாகவே வெந்துடும், கொஞ்சம் வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அவ்வளோதாங்க, வேகட்டும். பாருங்கள், இந்த பிளாம்ஸை வச்சு தான் நம்ம இப்போ குழம்பு வைக்க போகிறோம். இந்த பிளாம்ஸ் வந்து இது நேற்று ஒடிச்சது. இங்கே பாருங்கள், வதங்கி ஒரு மாதிரி பாலெல்லாம் இது பண்ணியிருக்கு. இது இப்போ ஒடிச்சது. பாலை பாருங்கள், அப்படியே பாலையே ஊற்றிக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் எண்ணெயை தடவிக்கிட்டு கட் பண்ணி அரியணும். அரிஞ்சு சுத்தம் பண்ணி இதெல்லாம் வேக விடணும் நம்ம. பொறுங்க, நான் அரிஞ்சு காமிக்கிறேன். பாருங்கள், இது மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கிட்டு அப்புறம் அதில் சின்ன சின்னமாக அரிஞ்சு இந்த பாருங்கள், மேலே உள்ள தோலை அப்படி எடுத்துடணும். அப்புறம் அது மேலே ஒரு தண்டு, அதையும் கொஞ்சம் செதுக்கிடணும். இந்த இருக்குது பார்த்தீங்களா தண்டு, அதை மேலே கொஞ்சம் செதுக்கிட்டு அப்புறம் நம்ம இந்த மாதிரி பீஸ் போட்டுக்கணும். இப்படி தாங்க பிளாமு சுத்தம் பண்ணுறது. எல்லாம் நறுக்கணுன்னே நான் காமிக்கிறேன். இப்போ நல்லா வெந்து பொங்கி, இங்கே பாருங்கள், பொங்கி பொங்கி ஊற்றி பருப்பு நல்லா கிடஞ்சது மாதிரி வெ வெந்துருச்சு. இப்போ இதில் பத்து சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சாறு பச்சை மிளகாய், ஒரு தக்காளி தான் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் பச்சை மிளகாய் இது த வெங்காயத்தை வந்து நான் இப்படி தான் முழுசாக போட மாட்டேன். இப்படி கட் பண்ணி கட் பண்ணி இப்படி கட் பண்ணி கட் பண்ணி தான் போடுவேன். நடுவில் அப்படி தெரிய இது பண்ணி அது மாதிரி போடுங்க. தக்காளி, பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்துட்டோம். இப்போ என்ன பண்ணுவோம், அந்த ஒரு கொஞ்சமாக எலுமிச்சை மரத்தில் பாதி அளவு புளி கரைசல் கரைச்சி வச்சுருக்கேன், அதை விட்டுருவோம். இது வேகட்டும். பாருங்கள், எல்லா பிளாம்ஸையும் கட் பண்ணியாச்சு சின்ன சின்னமாக பீஸ் பீஸாக. இப்போ எல்லாத்தையும் குழம்புல சேர்த்து தண்ணி கொஞ்சம் ஊற்றி வேக வைப்போம். இதுக்கு தேவையான உப்பை போட்டுக்குவோம். நம்ம வந்து வேறு எந்த காயும் சேர்க்க சேர்க்குறதில்ல, இந்த பிளாம்ஸ் மட்டும்தான் சேர்த்துருக்கோம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, முன்னாடி வந்து பொங்கி பொங்கி ஊற்றுனதுனால நான் வந்து மூடி போடலை. இப்போ வேகட்டும், மூடி போட்டுருவோம். பிளாம்ஸ் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து பொங்கி நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம சோம்புத்தூள் ஒரு ஸ்பூன் சோம்புத்தூள் அரைச்சும் போடலாம். மல்லி மாவு வந்து ரொம்ப சேர்க்க வேண்டாம். மல்லி மாவு வந்து ரெண்டு ஒன்றரை ஸ்பூன் தான் போதும். தேங்காய் ஊற்றி அரை மூடி தேங்காய் அடித்து வச்சுருக்கேன். ஊற்றி தாளிசம் போட்டு இறக்க வேண்டியதுதான். சூப்பரான சாம்பார் ரெடி. பாருங்கள், அரை மூடி தேங்காய் அடிச்சிருக்கு, அதை சேர்த்துக்கணும்.
சில பேர் வந்து மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்ப்பாங்க, எனக்கு அது பிடிக்காது. அது வந்து புளிக்குழம்பு டேஸ்ட் மாதிரி ஒரு மாதிரி போயிடும். அதனால் நம்ம காஞ்சி மிளகாய் போட்டு தாளிக்க போகிறோம், பச்சை மிளகா அதிகம் சேர்க்க போகிறோம், அதான் சாம்பார். அப்புறம் மிளகா மாவு போட்டால் அது என்ன சாம்பார் அப்படின்னு நினைப்பேன் நான். இதை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இது எங்கள் அம்மா வைக்கிற சாம்பார், அம்மா சாம்பார் தான் அது, செம்மையாக இருக்குங்க. இதை நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அடிக்கடி இது மாதிரி வைப்பீங்க. மிச்சம் இருந்தால் கூட நம்ம நைட்டு தோசை இட்லி இதுக்கெல்லாம் ஊற்றிக்கலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தாளிசம் போட்டு கொதிச்ச உடனே தாளிசம் போட்டு இறக்க வேண்டியதுதான், வேறு எதுவுமே சேர்க்கல, பிளாம்ஸ் மட்டும் தான். பிளாம்ஸ் வந்து அந்த தனியாக வேக வச்சு இருத்துட்டு அது மாதிரி போடாமல் நம்ம இதோடய வேக வச்சு பிளாம்ஸ்க்கு வந்து அந்த வேக்காலத்தை அமர்த்துற அந்த தண்ணி, அந்த அது அந்த பிளாம்ஸ் வேக வைக்கிறோம்ல, அது வந்து வேக்காலத்தை அமர்த்துற தன்மை உண்டுங்க அந்த பிளாம்ஸ்க்கு. பசியும் நல்லா எடுக்கும். அதனால் அதிலே நம்ம வேக வச்சிட்டோம், அதனால் செம்மையாக இருக்கும் சாம்பார். பிளாம்ஸ் குழம்பு தாளிக்க வந்து ரெண்டு பூண்டு பல் பெருசாக தட்டி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், தட்டி இருக்குது. காஞ்ச மிளகாய் அஞ்சாறு, சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு வெங்காயம் அரிஞ்சிருக்கேன். ஃப்ரெஷ்ஷாக பறித்த கருவேப்பிலை. இப்போ கருவேப்பிலை மட்டும் தான் காசே இல்லாமல் கிடைக்குதுன்னு நினைக்கலாம். இது வந்து இருக்குது. இதோட ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள் போட்டு தாளித்து நம்ம ஊற்ற போகிறோம். அவ்வளோதாங்க, பிளாம்ஸ் குழம்பு ரெடி ஆகிட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ஒரே ஒரு வாட்டி வச்சு பாருங்கள். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். அங்கங்கே பார்த்தீங்கன்னா என்னென்ன சேர்க்குறோம் எப்படி வைக்கிறோம்னு தெரியாது, ஆனால் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ பக்கத்தில் இருக்க அடுப்பில் கடாய் மண் கடாயை வச்சு உளுந்தம்பருப்பு கடுகு போட்டு தாளிச்சுக்குவோம். தட்டுன ரெண்டு பல் பூண்டு, ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள், காஞ்ச மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை. முடிஞ்சப்பட்டு நான் மண் பாத்திரத்திலே தான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன் எல்லாம். இந்த காஞ்ச மிளகாய் அந்த சாம்பாரில் ஊறினதை காலையில் பழைய சோத்துக்கு எடுத்துட்டு சாப்பிட்டோம்னா அப்பப்பா அப்படி இருக்குங்க. நல்லா வேகட்டும். பாருங்கள், வெங்காயமெல்லாம் நல்லா வதங்கிட்டு அப்படியே எடுத்து நம்ம சாம்பாரில் இதை சேர்ப்போம். கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கையிலேயே நான் ஃபோனையும் இது பண்ணிக்கிட்டு ஆன் பண்ணிக்கிட்டு செய்கிறதுனால உங்களுக்கு நல்லா பர்ஃபெக்டாக காமிக்க முடியலை. இருந்தாலும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு காமிச்சிருக்கேன் சமையலை.
அவ்வளோதாங்க, செமையான சாம்பார் நம்மளுக்கு மணக்க மணக்க ரெடி. அப்படியே சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டா அப்படி இருக்குங்க. இறக்கி வச்சு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ இறக்கி வச்சாச்சு. சுவையான பிளம் சாம்பார் செமையாக ரெடியாகிருக்கு. அப்படியே சா சாதத்தில் போட்டு அப்படியே சாப்பிட வேண்டியதான். நீங்களும் மறக்காமல் இது மாதிரி பிளாம்ஸ் கிடச்சிச்சின்னா ஒரு வாட்டி இது மாதிரி சாம்பார் வச்சு பாருங்கள், செமையாக இருக்கும். எல்லாத்துக்குமே ஊற்றி சாப்பிட்லாம், அவ்வளோ ருசியாக இருக்குங்க. மறக்காமல் என்னோடய வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். நன்றிங்க.